கன்னிமலை கணபதியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. பழனிமலை முருகனுக்கு அரோகரா. சபரிமலை செல்வோர் தெரிந்து கொள்ள வேண்டியவை. சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை போட்ட பக்தர்கள் மாலை போட்ட நாளிலிருந்து விரதத்தை முடிக்கும் வரை என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பதை தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். மாலை போட்ட நாளிலிருந்து விரதத்தை முடிக்கும் வரை முடிவெட்டுதல், சவரம் செய்து கொள்ளுதல் போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. மெத்தை, தலையாணை போன்றை உபயோகிக்காமல் தரையில் ஜமுக்காலம் ஒன்றை விரித்து படுக்க வேண்டும். பேச்சை குறைத்து மௌனத்தை கடைபிடித்தலே உத்தமம். மற்றவர்களிடம் சாந்தமாக பழக வேண்டும். பிறர் மனம் புண்படும்படி பேசக்கூடாது. விரத நாட்களில் பெண்களை சகோதரிகளாகவும் தாயாகவும் கருத வேண்டும். வீட்டில் இருக்கும் பெண்கள் மாத விளக்கானால் அவர்கள் தனி அறையில் ஒதுக்குப்புறமாக பார்வையில் படாதபடி இருத்தல் வேண்டும். அப்படி வசதி இல்லாவிடில் மாலை அணிந்தவர்கள் வெளியில் எங்காவது தங்கியிருத்தல் நல்லது. விரத சமயத்தில் மாலை அணிந்தவர்களுக்கு மிகவும் துன்பங்கள் ஏற்படும் என்பதும் சோதனைகளுக்கு உள்ளாவார்கள் என்பதும் தவறான கருத்துக்களாகும். ஒருவேளை அணிந்திருக்கின்ற ஒரே மாலை தவறுதலாக அறுந்து போக நேரிட்டால் அதை செப்பனிட்டு அணிந்து கொள்ளலாம். இது தவறு ஏதும் இல்லை. எந்த விதமான தவறும் செய்யாமல் விரதத்தை கடைபிடிக்கும் பட்சத்தில் இப்படி மாலை அறுந்து விட்டதே என்ற வீண் மன சஞ்சலமும் அடைய வேண்டியதில்லை. மாலை போடும் சமயத்தில் எந்த விதமான பயமோ சந்தேகமோ குற்ற உணர்ச்சியோ இருத்தல் கூடாது. அப்படி மனசஞ்சலம் ஏதாவது இருந்தால் மாலை போடுவதை தள்ளி போடுதல் நல்லது. ஐயப்ப விரதத்தில் வீட்டில் இருக்கும் மனைவி மற்றும் பிற பெண்களின் தொண்டும் அப்பழுக்கற்ற பக்தியும் மிகவும் உயர்வானதும் போற்றத்தக்கதும் ஆகும். இருமுடி கட்டும் வைபவத்தை தனது வீட்டிலேயே வைத்துக் கொள்ளுதல் நல்லது. வீடு சுபிட்சமாக இருக்கும், மங்களமாக இருக்கும். மற்றும் கோவில்களிலும் இருமுடிகளை கட்டிச் செல்லலாம். சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை அணிந்து சபரிமலைக்கு செல்லும் நோக்கங்கள் மூன்றாக இருக்க வேண்டும். ஒன்று, தன்னையே புனிதப்படுத்தி சத்தியமான பதினெட்டாம் படியில் ஏறி பகவான் ஐயப்பனை தரிசித்தல். ரெண்டு, தன் புலன்களை எல்லா வகையிலும் கட்டுப்படுத்தி நெறியான வாழ்க்கை வாழ்ந்து மனம் உடல் இவற்றை தூய்மைப்படுத்துதல். மூன்று, தான் சுத்தமாக இருப்பதோடு அல்லாமல் வீட்டையும் வீட்டில் உள்ளவர்களையும் சுத்தமாக இருக்க வைத்து அவர்களையும் பக்தி நெறிக்கு உட்படுத்துதல். மாலைக்கு மதிப்பளித்து ஒரு மண்டல காலம் விரத முறைகளை நெறியாகவும் முறையாகவும் கடைபிடித்து தான் என்னும் அகங்காரத்தை விட்டொழித்து இறைவனிடம் முழு நம்பிக்கை வைத்து முழு சரணாகதி அடைந்து ஒருமுகமாக வழிபட்டால் இறைவனின் அருட்கடாட்சியம் குறைவில்லாமல் கிடைக்கும். படிகள் ஏற ஏற அவர்கள் தன் வாழ்வில் உயர்ந்து கொண்டே இருப்பார்கள் என்பது சத்தியம். மேலும் சபரிமலை ஐயப்பனின் விரத முறைகளை அடுத்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். நான் சபரிமலை ஐயப்பனின் அதிதீவிர பக்தன். ஐயப்பன் மாலை அணிந்து சத்தியமே செய்து கொள்ளேன். இதை கடைபிடித்து வாருங்கள், உங்கள் வாழ்க்கை நலம் பெறுங்கள். நன்றி. D T G S N G Govindaraj Ayyappa YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு அந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களையும் பார்த்து பயனடைய வைங்க. நன்றி. Thanks for வாட்சிங்.